ஐயா உண்டு. ஐயாவின் மூலப்பதியான முட்டப்பதியில் இறையின் ஆசியாலும் இறையினுடைய ஒரு அருளாலும் நல்ல முறையிலே தான தர்மங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் மிகவும் முக்கியமாக இதர நாட்களிலும் தான தர்மங்கள், அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை மக்களாகிய நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதும் ஊரறிந்த உண்மை. அப்படிப்பட்ட ஐயாவின் இந்த பெரிய ஒரு ஆலயத்திற்கு ஐயாவின் ஐம்பெரும் ஆலயங்களிலே ஒன்றான இந்த மூலப்பதி. அதனால் நமக்கு பதியை பொறுத்த மட்டிலே ஐயாவினுடைய ஒரு இது, அதாவது விஞ்சை இருமுறை ஐயா நேரில் வந்து முட்டப்பதியில் வந்து விஞ்சை பெற்றது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது. நம்முடைய அகிலமே அதை பற்றி கூறுகின்றது. அதன்படி இன்று இந்த நாட்டினிலே ஒரு நல்ல ஒரு நீதி, சமர்தம், சமத்துவம் எல்லாமே தொட்டு நாமும் சாற்றுதல் இது போன்ற ஒரு பெரிய அனுபவங்களை ஐயா நமக்கு தந்துள்ளார்கள். தானத்திலே சிறந்த அன்னதானத்தை ஐயா முதலில் தந்தார் என்பதையும் நான் இந்த இடத்துல கூறிக்கிறேன். அதுபோல் ஒவ்வொரு விஷயங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஐயா விஞ்ச பெற்றது நீங்கள் முட்டப்பதி என்றாலும் இன்று கிட்டத்தட்ட தமிழகத்தில் எங்கு பாருங்கள் அனைத்து ஊரிலும் அனைத்து இடங்களிலும் ஐயாவின் ஆலயங்கள் பதிகள் நிறைந்து வழிந்தோடுகிறது. அதற்கு காரணம் ஐயாவினுடைய இந்த முட்டப்பதி விஞ்சைதான் என்பதை என்னால் நிச்சயமாக கூற முடியும். அப்படிப்பட்ட விஞ்சையும் ஐயாவினுடைய திருப்பாற்கடல் பதம் அது மிகவும் முக்கியமானது. ஐயாவினுடைய திருப்பாற்கடலில் போய் நாம் பதம் விட்டுட்டு வந்து ஐயாவை வ ஐந்து முறை வலம் வந்து ஐயாவினுடைய அந்த மண்ணும் தண்ணியை நாம் வாங்கி சாப்பிடும் பொழுது ஐயா நமக்கு நல்ல நலத்தையும் வளத்தையும் வருங்கால சந்ததிகளையும் நல்ல முறையிலே வாழ வைப்பார்கள் என்பதையும் கூறி, ஐயா இன்னும் சொல்ல போகும்போது ஐயா தீய சக்திகளையெல்லாம் அழித்து விடுவார், தீமைகளையெல்லாம் அழித்து விடுவார், தீர்க்க சுமங்கலியாக வாழ வைப்பார். நல்ல ஒரு திருமண வயதினிலே நமக்கு திருமாங்கல்யத்தையும் ஐயா தருவார் என்பதையும் கூறி, இப்பொழுது இன்றைய நிலையை எடுத்துக்கொண்டால் ஐயாவினுடைய அவதார தின விழா அன்று, அதாவது மாசி இருபது அன்று ஐயாவினுடைய திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு ஊர்வலம், திருச்செந்தூரிலிருந்து ஊர்வலம், அதிலிருந்து நாகராஜ அம்மன் நாகரம்மன் கோயிலிலிருந்து சுவாமிதோப்புக்கு ஒரு ஊர்வலம், அதோடு இன்று இந்த கடைசி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி மாத கடைசி வெள்ளிக்கிழமை, சாமிதோப்பிலிருந்து முட்டப்பதிக்கு ஒரு அருமையான ஒரு அன்பான மக்களின் ஒரு ஊர்வலம் மிகவும் நல்ல முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஊர்வலத்திலே சாமிதோப்பிலிருந்து கரும்பாடு, கொட்டாரம் இந்த வழியாக வந்து வரும்போது அங்குள்ள மக்கள் அனைவரும் அதை வரவேற்று அவர்களுக்கு தான தர்மங்களும் தண்ணீர் தானங்களும் ஆகாரங்களையும் கொடுத்து உண்டு மகிழ வைக்கின்றார்கள். அந்த விருந்தோம்பலோடு மக்கள் முட்டப்பதிக்கு வந்து கடலிலே, பாற்கடலிலே சென்று பதமிட்டு வந்து திரும்பி மதியம் ஐயாவினுடைய உச்சிப்படிப்பு படிப்பு மிகவும் நல்ல முறையிலே நடைபெறும். அந்த முறையிலே ஐயாவினுடைய உச்சிப்படிப்பு நிறைவு பெற்ற பின் ஒரு பெரிய ஒரு மாபெரும் அன்னதானம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெறும். இப்பொழுது மத்தியான வேளையில் அந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த அன்னதானத்தை என்றுமே வருடந்தோறும் ஐயாவின் அன்பு பிள்ளையாகிய சேனாபிள்ளை சீதாலட்சுமி அம்மாளின் குடும்பத்தார்களில் கோபாலகிருஷ்ணனை கோபாலகிருஷ்ணனோடு சேர்ந்தவர்கள் அதை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இதனால் இந்த மாதிரி உள்ள தான தர்மங்களும் அன்னதானங்களும் ஐயாவினுடைய ஒரு இதுவும் எல்லாமே நல்ல முறையில் நல்லா நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையும் இல்லை, இன்னைக்கு இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, உலகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடமும் பறந்து விரிந்து ஒரு பெரிய ஒரு ஐயாவினுடைய ஒரு கொடையின் கீழ் வரும் என்ற ஒரு நிச்சயமான ஒரு நிலையை உணர்த்தி கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெரியப்படுத்தி.